நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி செட்டப்க்கு வந்திருக்கோம் கைஸ். உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான நிறையா டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
டைல்ஸ் ஒரு நாற்பது ரூபாய் கிடைக்குது உங்களுக்கு டைல்ஸ். அதே ஃபார்ட்டி ருபீஸ்க்கு லைம் ஸ்டோன் நமக்கு கிடைக்குது. Minimum twenty to twenty five mm வரும். அதே கலவை தான் கீழே போடுற கலவை என்ன குவான்டிட்டி டைல்ஸுக்கு போடுறீங்களோ அதே குவான்டிட்டி தான் நீங்க இங்க செலவு பண்ண போறீங்க. ஒரே இடத்துல limestone, granite, cobbles, pebbles, pavers, monuments, இப்படி எல்லா வகையான மொசாய்க் சிப்ஸ், எல்லா ஸ்டோனும் ஒரே இடத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். வாட்டர் போட்டா இந்த கலர் தான் உங்களுக்கு நேச்சுரலா உங்க வீட்டில் எப்பவும் நிரந்தரமா இருக்க போற கலர். அதனால தான் உங்களுக்கு வாட்டர் போட்டு காட்டினேன். இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு கிரீன் கலர் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த ஏழு கலரும் ஒரே இடத்துல வாங்க முடியும்னா அது எங்க இண்டஸ்ட்ரிக்கு தான் நீங்க வரணும். ஒரு படிக்கல் ஒரு டைல்ஸ்ல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வருது. அது வெறும் நைன் எம்எம் தான் இருக்கும். அதே நூறு ரூபாய்க்கு எங்க கிட்ட கிரனைட் கிடைக்கும். திக்னஸ் ஆனா இங்க எயிட்டீன் எம்எம் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளேயே லைன் போட்டு எட்ஜ் பாலிஷ் பண்ணி ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் கிடைக்குது. எப்பவுமே அழியாது, தேயாது, மங்காது, எந்த கலரும் மாறாது. ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில என்னென்ன கலர்லாம் இருக்குதோ அத்தனை கலர்லயும் நம்ம wall cladding பண்ணி கொடுக்க முடியும். இது ஒரு customise product.
Hi guys, welcome to Raja's Vlog. And இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான, அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ என் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இந்த மிஷின் செட்டப்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி செட்டப்க்கு வந்திருக்கோம் கைஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான நிறையா டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே லேயிங்க்காக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து வால்க்காக இருக்கட்டும், அண்ட் நிறையா பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய இந்த டைப் ஆஃப் கிரானைட் கல் அண்ட் பார்த்தீங்கன்னா நிறையா டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க இங்கே உள்ளக்கூடிய இந்த ஃபேக்ட்ரியோட ஓனர் சார் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்டானே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும் யூஸ்ஃபுல்லாக ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம்.
வணக்கம் வாடிக்கையாளர்களே, நீங்க இங்க மிகப்பெரிய ஒரு ஸ்டோன் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கீங்க. இந்த ஸ்டோன் இண்டஸ்ட்ரியுடைய விஷயம் என்னன்னா, இது ஒரு எளிய முயற்சி, ஆனா மிகப்பெரிய புரட்சி. உங்களுக்கு டைல்ஸ் எல்லாரும் இப்போ டைல்ஸ் நோக்கியே பயணிச்சுட்டு இருக்கீங்க. ஃப்ளோட்டுக்கு எல்லாம் ஏன்னா ஃபாஸ்ட்டாக வேலை நடக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்க. அந்த டைல்ஸ் காஸ்ட்ல லைம் ஸ்டோன் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கிடைச்சிருக்கு. நமக்கு டைல்ஸ் ஒரு நாற்பது ரூபாய் கிடைக்குது உங்களுக்கு டைல்ஸ். அதே ஃபார்ட்டி ருபீஸ்க்கு லைம் ஸ்டோன் நமக்கு கிடைக்குது.
திக்னஸ் டைல்ஸ் ஒன்பது எம்எம் கிடைக்குது. ஆனால் இங்கே thickness twenty to twenty five mm thickness கிடைக்க போகுது. இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி உங்களுக்கு டோட்டலாக ப்ரீஃபாக சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். எல்லாரும் வீடு கட்டுவோம், கண்டிப்பாக கட்டுவோம், கட்ட போகிறோம். ஒரு மாளிகை மாதிரி கட்ட போகிறோம், பங்களா வீட கட்ட போகிறோம், பெரிய பெரிய வீடுகள் நம்ம கட்ட போகிறோம். அதுக்கு தான் நம்ம இங்கே பிறந்திருக்கோம். அந்த சாதனையை கண்டிப்பாக படைப்போம். அது கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் எல்லாருக்குமே நடக்கும், நம்புவோம், நடக்கும். இப்போ வாங்க, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டிட்டோம். இந்த வீடுக்கு என்னென்ன தேவை இருக்குது? ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரேம் ஒர்க் வரும், கிரனைட் ஃப்ரேம் ஒர்க் வரும், கிச்சன் டாப் வரும், ஃப்ளோரிங் வரும், பாத்ரூம் வால் வரும், அடுத்து கார் பார்க்கிங் வரும், கார்டன்ஸ் வரும், இந்த மாதிரி வந்துடும். ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆர்கிடெக்ட் உங்களுக்கு தேவைப்படுவாங்க. ஒன்று ஸ்ட்ரக்சரல் ஆர்கிடெக்ட், அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. செகண்ட் பில்டிங் ஆர்கிடெக்ட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப்பிங் ஆர்கிடெக்ட், அடுத்து இன்டீரியர் ஆர்கிடெக்ட். இந்த மூணு ஆர்கிடெக்டோட இந்த இண்டஸ்ட்ரி பயணிக்குது, உங்களோடவும் சேர்ந்து பயணிக்குது. இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில நாம என்ன பண்ண போறோம்? எல்லாரும் டைல்ஸ் நோக்கி பயணிச்சுட்டே இருக்கீங்க. டைல்ஸ் நோக்கி ஏன் பயணிக்கிறீங்க? வேகமா நடக்கும் எனக்கு வேலை, இன்னைக்கு சொன்னா நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படிதான் நீங்க ஃபீல் பண்றீங்க. அதே டைமை எங்க லைம் ஸ்டோன் தான் எடுக்கும். அந்த டைல்ஸ் காஸ்ட்டை விட ஈக்குவலான அதே ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நல்ல லைம் ஸ்டோன் கிடைக்கும். செவன் கலர்ஸ் கிடைக்குது உங்களுக்கு, டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ரேட்ல. உங்களுக்கு டைல்ஸ் என்ன கனம் வரும்? நைன் எம்எம் வரும். ஆனா எங்க லைம் ஸ்டோன் பாத்தீங்கன்னா minimum twenty to twenty five mm வரும். அதே கலவை தான், கீழே போடுற கலவை என்ன குவான்டிட்டி டைல்ஸுக்கு போடுறீங்களோ அதே குவான்டிட்டி தான் நீங்க இங்க செலவு பண்ண போறீங்க. அங்க எந்த விதமான எக்ஸ்ட்ரா காஸ்ட்டும் ஆகாது. ஒரு வீட்டுக்கு தேவையான கிரனைட்டு, இன்டீரியருக்கு தேவையான ஸ்டோனு, கிச்சன் டாப் கிச்சன் டாப்புக்கு தேவையான கிரனைட்டு, அப்படியே வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு தேவையான கிரனைட்டு, அப்படியே வெளியே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் தேவையான ஸ்டோன்ஸ், நேச்சுரல் ஸ்டோன்ஸு, அப்படியே வெளியே வந்தீங்கன்னா garden pebbles, pavers, marble chips, mosaic chips, இது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கணும்னா நீங்க நம்ம இண்டஸ்ட்ரிக்கு தான் வரணும். எங்க இண்டஸ்ட்ரியோட பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மோர் ஸ்டோன் இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரி எங்க இருக்கு? சென்னையில மீஞ்சூருக்கு நியர்பை மீஞ்சூர் இருக்குது. மாதவரத்துல இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நெமிலிச்சூர் ரோட்ல இருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி. இது ஒரு எக்ஸலண்ட் லொகேஷன் இருக்குது உங்களுக்கு. இந்த இண்டஸ்ட்ரியில நமக்கு எல்லா வகையான கல்லும் ஒரே இடத்துல நீங்க பார்க்க முடியும். அதான் இந்த இண்டஸ்ட்ரியோட மிகப்பெரிய புரட்சி. நான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு. ஆனா ஒரு சின்ன முயற்சி தான், ஆனா மிகப்பெரிய புரட்சியா மாறி போச்சு எங்களுக்கு. எங்க இண்டஸ்ட்ரியில வந்தீங்கன்னா தான் இந்தியாலேயே ஒரே இடத்துல lime stone, granite, cobbles, pebbles, pavers, monuments, இப்படி எல்லா வகையான மொசாக் சிப்ஸ், எல்லா ஸ்டோனும் ஒரே இடத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதுக்கு ஒரே வாய்ப்பு இந்த ஆன்மோர் ஸ்டோன் இண்டஸ்ட்ரி மட்டும்தான். இந்த ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில லைம் ஸ்டோனை பத்தி நான் சொல்ல போறேன், வாங்க பார்க்கலாம். லைம் ஸ்டோன்ல இந்த பிளாக் லெதர் ஃபினிஷ் ஸ்டோன், இந்த ஸ்டோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர்ல யூஸ் ஆகுது. இன்டீரியர்ல, வால் கிளாடிங்ல, பாத்ரூம் வால்ல இது யூஸ் ஆகுது. ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு Kadapa Lime stone leather finish கிடைக்குது உங்களுக்கு. அடுத்த கலர் பாத்தீங்கன்னா கர்னூல் கிரே. இது பாத்தீங்கன்னா லெதர் ஃபினிஷ், இது நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல கிடைக்குது கர்னூல் கிரே. இது தண்டூர் கிரே, இதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல லெதர் ஃபினிஷ் கிடைக்குது. அடுத்து கோட்டா கிரீன். கோட்டானா எல்லாருக்குமே தெரியும், கோட்டா கிரீன் செமி பாலிஷ் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கிடைக்குது. இதுல நேச்சுரல் ஃபினிஷ் வருது. அதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் ஃபினிஷ் ஃபிஃப்டி டூ கிடைக்குது. இதுல லெதர் ஃபினிஷ் வருது. இந்த லெதர் ஃபினிஷ் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ ருபீஸ் கிடைக்குது. லைம் ஸ்டோன் எல்லோ, சவுத்ல கிடைக்கிற ஒரு yellow stone, mirror polish stone அறுபத்தி மூணு ரூபாய் கிடைக்குது இந்த ஸ்டோன். இது பாருங்க, வாட்டர் போட போறோம், எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாட்டர் போட்டால் இந்த கலர் தான் உங்களுக்கு நேச்சுரலாக உங்கள் வீட்டில் எப்பவும் நிரந்தரமாக இருக்க போகிற கலர். அதனால தான் உங்களுக்கு வாட்டர் போட்டு காட்டினேன், பார்த்துக்கோங்க. இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு கிரீன் கலர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கவாக இருக்கும். இது கிரே, இது டார்க் கிரே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வாட்டர் போட்ட உடனே லெதர் ஃபினிஷ், ஆன்டி ஸ்லிப்பரியாக யூஸ் ஆகுது உங்களுக்கு. இந்த ஏழு டைப் ஆஃப் கல்லும் உங்களுக்கு ஸ்டெப்ஸுக்கு யூஸ் ஆகுது, பாத்ரூம் வாலுக்கு யூஸ் ஆகுது, portico outer car parking use ஆகுது, இன்டீரியருக்கு யூஸ் ஆகுது. கம்ப்ளீட் எல்லா செக்டார்லையும் உங்களுக்கு இந்த ஸ்டோன் யூஸ் ஆகுது. இதுதான் எக்கானமிக்கல் ஸ்டோன் இன் இந்தியா. இந்த ஏழு கலரும் ஒரே இடத்துல வாங்க முடியும்னா அது எங்க இண்டஸ்ட்ரிக்கு தான் நீங்க வரணும் இந்தியாலேயே. வேற எல்லாம் எந்த இடத்துல போனாலும், ஏன்னா ஒரு ஒரு கலரும் ஒரு ஒரு ஷேட்ல கிடைக்குது. இது எல்லாம் ஒரே இடத்துல நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஆன்மோர் ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஸ்டோன். இது இந்த சாக்லேட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இது நேச்சுரல் ஃபினிஷ். இந்த ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு more than seventy five rupees கிடைக்குது உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு. திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty five to thirty five mm வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாக்லேட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா it's a very powerful of industrial and commercial stone. இது வந்து ஐரன் பார்ட்டிக்கல் அதிகமான உள்ள ஒரு கல், சீக்கிரத்தை தேயவே தேயாது இந்த கல். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல கிச்சனுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இந்த கல்லை. ஸ்டோனுடைய ஸ்டாக் பொசிஷனும் பார்க்க போகிறோம் வாங்க. இதான் நம்ம ஸ்டோனுடைய ஸ்டாக் பொசிஷன். எல்லா கலர்ஸும் உங்களுக்கு பக்கா வாங்கி வச்சிருக்கோம். Black, yellow, green, grey, dark grey, chocolate colour, biscuit colour, எல்லா கலர் ஸ்டோன்ஸும் இந்த சைடு வச்சிருக்கோம் ஸ்டாக்ஸ். இது இல்லாமல் அப்படியே அங்கே பாருங்க ரா மெட்டீரியல், அப்படியே பாருங்க ரா மெட்டீரியல். இது எல்லாமே உங்களுக்கு வேல்யூ ஆடட் யூனிட். இது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு வேல்யூ ஆடட் யூனிட். இந்த யூனிட்ல ஒரு சுமார் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரி மூலமா உங்களுக்கு தேவைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க ரெகுலரா பூர்த்தி பண்ணிட்டு வரோம். எல்லா ஆர்கிடெக்ட்ஸுமே இங்க வந்து பார்த்தாங்கன்னா ஹாப்பி ஆயிடுவாங்க. நீங்களும் வரணும், கண்டிப்பா வரணும். வந்து எங்க யூனிட்டை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். எங்களுடைய கேட்டகரி பார்த்தீங்கன்னா lime stone, slate stone, granite stone, marble stone, cobble stone, pebble stone, paving stone. The very important product paving stone. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானுமெண்ட்ஸ் பண்ணுறோம். இத்தனை வகையான கேட்டகரியில் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறோம். இங்கே இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது ஸ்லேட் ஸ்டோன். ஸ்லேட் ஸ்டோன் வந்து பாருங்கள். இந்த இந்த ஸ்லேட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் எம்எம் திக்னஸ் கிடைக்குது. இந்த நைன் எம்எம் ஸ்லேட் ஸ்டோன் எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா ரூப் கார்டனுக்கு யூஸ் ஆகுது. ரூப் கார்டனுக்கு இந்த ஸ்லேட் ஸ்டோன் அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு. Just just one by one எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் கிடைக்கும். நைன் எம்எம் ஸ்டோன் இது. இது பால்கனிக்கு ரொம்ப எஸ்பெஷலாக யூஸ் பண்ணுவாங்க ஆர்கிடெக்ட். இதில் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபோர்டீன் கலர்ஸ் கிடைக்குது, பதினாலு கலர் கிடைக்குது. வாங்க இன்னொரு கலர் காட்டுறேன் பாருங்க. இந்த பிளாக் ரஸ்டிக் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த கலர் நேச்சுரல் அற்புதமாக இருக்கும்.
நேச்சுரல் கலர் மாதிரி இருக்கும்.
பிளாக் ரஸ்டிக்னு சொல்லுவோம் இந்த கலர். இந்த ஸ்டோனை ஸ்லேட் ஸ்டோனில் பிளாக் ரஸ்டிக்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பர். பால்கனிஸுக்கு, ரூப் கார்டனுக்கு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. Fully anti slippery. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேத்தம் செல்லா கலர் ஸ்டோனு. இந்த பேத்தம் செல்லா கலர் ஸ்டோனு சென்னையில் நாங்கள் தான் அதிகமாக முக்கியம் கொடுத்து பண்ணுறோம். இந்த ஸ்டோன் உங்கள் இண்டு உங்கள் வீட்டுக்கே வந்துடும். லேபர்ஸ் உங்கள் வீட்டிலே வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணி கஸ்டமைஸாக நீங்கள் என்ன டிசைன் ஆசைப்படுறீங்களோ அந்த டிசைனை அழகாக வடிவமைச்சு உங்களுக்கு தரையில் போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ ரியல் எஸ்டேட்டில் எல்லாருமே பிளாட் போட்டுன்னு இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட், கிரியேட்டிவிட்டி ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம். அவங்க ஒவ்வொரு மனையிலையும் அவங்களுடைய லோகோ போட்டு பிளாட் நம்பரை பதிவு வைக்கிறாங்க. இந்த பாருங்க, இது வள்ளிமேல் ப்ராப்பர்ட்டிஸ் உடைய லோகோ. இது பிளாட் நம்பர் செவன். செவனில் இந்த கல்லை படி வைக்க போகிறாங்க. இப்படி தான் இருக்கும் இந்த பிளாட்டு, இந்த பிளாட் ஸ்டோனு.
இது ஒவ்வொரு பிளாட்லையும் படி வைக்கிறதுக்கு கொடுக்குறோம். இது ஒரு வித்தியாசமான முயற்சி, நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. Paving stone industry. இந்த பேவிங் ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே கிரானைட் தான் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் எங்க எங்ககிட்ட லைம் ஸ்டோன் இருக்குது. More than fifty mm thickness, fifty to sixty mm திக்னஸில் பிளாக் இருக்குது, எல்லோ இருக்குது. வாங்க பாருங்க இந்த பேவிங் ஸ்டோனில். இதுலேயும் உங்களுக்கு செவன் கலர்ஸ் கிடைக்கும். செவன் கலர்ஸ் கிடைக்கும் பேவிங் ஸ்டோனில். இது ரா மெட்டீரியல் தான். பேவிங் ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ திக்னஸில் நீங்கள் இவ்வளோ எக்கானமிக்கல் பட்ஜெட்டில் இந்த ஸ்டோன் வாங்கலாம். நீங்கள் வெறும் அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள ஐம்பதுலேருந்து அறுபது எம்எம் திக்னஸ் கொண்ட பேவிங் ஸ்டோன் கல் நமக்கு கிடைக்குது. இது பிளாக் பேவிங் ஸ்டோன். கார் பார்க்கிங்க்கு எஸ்பெஷலாக யூஸ் ஆகுது. ஹெவி டியூட்டி லாரி இதில் கண்டிப்பாக போகலாம், ஒன்றுமே ஆகாது. இது பார்த்தீங்கன்னா வெறும் எம் சாண்டில் போட்டுட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் எம் சாண்டில் அப்படியே ஸ்டோனை படிய வச்சுட்டு ஜாயிண்ட்ல கிராஸோ மொசாக் சிப்ஸோ ஏதோ ஒன்று போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபியூச்சரில் வேண்டாம்னா இந்த கல்லை எடுத்து இன்னொரு இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா சிமெண்டோட மிக்ஸ் பண்ணி இதை போட வேண்டியதில்லை. Heavy duty parking stone seven கலர்ஸ்ல கிடைக்குது நமக்கு. ஸ்டோனை நல்லா பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கேலிபிரேஷன் ப்ராசஸ். ஒரு கல்லை ஒரே கனமா உங்களுக்கு வேணும்னா எங்களால் கொடுக்க முடியும். அதுக்கு பேர் தான் கேலிபிரேஷன் ப்ராசஸ். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது leather finish, grey leather finish, twenty mm calibration. Architect இப்படி தான் கேட்குறாங்க, அதை ஒரே திக்னஸாக பண்ணி கொடுக்குறோம். அன்ஈவன் திக்னஸில் வரும் உங்களுக்கு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி five வரும்.
ஓகே,
எனக்கு டுவெண்ட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த திக்னஸ் கிடைக்கும். எயிட்டீன் தான் வேணும் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் தான் வேணும் கிடைக்கும். ஒரே திக்னஸாக கிடைக்கும்.
அதை மிஷினிங் பண்ணி தான் பண்ண முடியும்.
அந்த அந்த மிஷின் தான் இந்த மிஷின், கேலிபிரேஷன் மிஷின். இந்த மிஷினில் பதினோரு பிளேடு இருக்கும். இதுதான் சர்ஃபேஸை லெவல் பண்ணி நமக்கு கொடுக்கும். இது வந்து four head line polish machine. இந்த மிஷின் மூலமாக தான் நாங்கள் வேல்யூ ஆடட் ப்ராசஸ் கொடுக்குறோம். எல்லா லைம் ஸ்டோனையும் லெதர் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். ஆட்டோமேட்டிக்காக இது ப்ராசஸ் பண்ணோம். இந்த ப்ராசஸ் இது மேனுவல் எதுவுமே கிடையாது. Complete automatic leather finish. இந்த ஃபினிஷ் தான் மிஷின் உள்ள போது உங்களுக்கு அவுட்புட்ல உங்களுக்கு லெதர் ஃபினிஷா ரொம்ப பிரம்மாண்டமா வந்திருக்கும் இந்த ஸ்டோனு. இங்க பாருங்க, இது grey lime stone leather finish grey, Kurnool grey leather finish. Step stone வீட்டுக்கெல்லாம் தேவையான ஸ்டெப்பு படிக்கல். அந்த படிக்கல்ல நம்ம எந்த விலைக்கு வாங்கலாம்? ஒரு படிக்கல் ஒரு டைல்ஸ்ல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வருது. அந்த டைல்ஸ்லேயே உங்களுக்கு லைன் போட்டிருக்கோம், ஆன்டி ஸ்லிப்பர் இருக்கும், எல்லாமே எனக்கு கிடைக்கும்னு சொல்லுவீங்க. ஆனால் அது வெறும் நைன் எம்எம் தான் இருக்கும். அதே நூறு ரூபாய்க்கு எங்ககிட்ட கிரனைட் கிடைக்கும். அங்கேயும் லைன் போட்டிருக்கோம், சைடில் எட்ஜ் பாலிஷ் பண்ணியிருக்கோம், திக்னஸ். ஆனால் இங்கே எயிட்டீன் எம்எம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மோர் தென் செவன் கலர் கிடைக்கும் ஸ்டெப் ஸ்டோன்ஸ்ல எங்களுக்கு. அதில் ரெண்டு மூணு கலர் காட்டுறேன் பாருங்க வாங்க. ஸ்டெப்பிங் ஸ்டோனா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைக்குது. இது ஒரு கலர் கிடைக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிளாக் பேர்ல் எப்படி இருக்கு பாருங்க. ஸ்டெப்புக்கு ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக கிடைக்கும். இந்த கிரானைட்லாம் உங்களுக்கு லெதர் ஃபினிஷ், லெபத்ரா ஃபினிஷ், எல்லா ஆன்டி ஸ்லிப்பர் ஃபினிஷும் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயே ஒயிட் கலரும் கிடைக்குது. குப்பம் ஒயிட் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க.
கிரானைட் இது.
ஆமா, இது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளேயே லைன் போட்டு எட்ஜ் பாலிஷ் பண்ணி ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் கிடைக்குது. நீங்க டைல்ஸுக்கு போகவே போகாதீங்க.
எங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டெப் போடணுமா எங்களை அழைங்க, நான் உங்களுக்கு அந்த கனவை ஃபில்ஃபில் பண்ணி தரோம். கிரனைட்லேயே பண்ணுங்க step. It's a ever lasting stone. அது கிரனைட் எப்பவுமே அழியாது, தேயாது, மங்காது, எந்த கலரும் மாறாது. அற்புதமான ஒரு கல் கிரனைட் உங்களுக்கு ஸ்டெப்பிங்க்கு. It's excellent stepping stone. Hundred ருபீஸ்ல உங்களுக்கு கிடைக்குது. பேவிங் ஸ்டோன்ல மிக முக்கியமான கல் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல ஒசூர் என்ற இடத்துல இருந்து வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, thickness more than fifty mm, nine hundred stone order கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தான் கட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த கட்டிங் எப்படி ஸ்டார்ட் பண்றோம் பாருங்க. இந்த டபுள் கட்டிங் எட்ஜ் மிஷின் இப்படிதான் உங்களுக்கு ரெண்டு பிளேட்ல கட் ஆகும். ரெண்டு பிளேட்ல கட் ஆகும் உங்களுக்கு, ரைட் ஆங்கிள் கட் ஆகும். மொசாக் சிப்ஸ், சென்னையில மொசாக் சிப்ஸ் கிடைக்கிற இடம் நம்ம இடம் தான். ஹியூஜ் குவான்டிட்டியில வெரி லெஸ் ப்ராடக்ட்ல வெரி லெஸ் பிரைஸ்ல உங்களுக்கு செவன் கலர்ஸ் கிடைக்குது. இதுலயும் இந்த பாருங்க, இது red brown, chocolate brown mosaic chips, chocolate brown mosaic chips size number two. அடுத்து பாருங்க, இது grey colour mosaic chips size number one point five. Grey colour mosaic chips size number one point five. அடுத்து பாத்தீங்கன்னா pink, the pink mosaic chips இது சைஸ் நம்பர் ஒன் பாயிண்ட் ஃபைவ். இந்த பாருங்க, சைஸ் நம்பர் ஒன் பாயிண்ட் ஃபைவ். இந்த மொசாக் சிப்ஸ் எல்லாம் ஸ்ட்ரக்சரல் வால் பெயிண்டிங் கார்டனுக்கு யூஸ் ஆகுது. இப்போ நீங்க உங்க வீட்டில் ஒரு மரம் வளர்த்துட்டீங்க, மழை பெஞ்சதுன்னா தண்ணி பட்டு சாண்டு வெளியே ஸ்ப்ரே ஆகும். அதை நீங்க மொசாக் சிப்ஸ் போட்டீங்கன்னா அந்த சாண்டு ஸ்ப்ரே ஆகாது, அற்புதமா இருக்கும். வால்ல ஸ்ட்ரக்சரல் பெயிண்ட்டுக்கு யூஸ் ஆகுது. ஸ்ட்ரக்சரல் பெயிண்ட்டுக்கு சைஸ் நம்பர் ஒன் ஜீரோ இது ரெண்டுமே உங்களுக்கு யூஸ் ஆகுது ஸ்ட்ரக்சரல் வால் பெயிண்டிங். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது pebble stone, the pure white pebbles. எப்படி இருக்கு பாருங்க பெபிள்ஸ். உங்களுக்கு இந்த பெபிள்ஸால என் கை அழகா தெரியுது, அப்படி இருக்கும் உங்க கார்டனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரா இருக்கும். இந்த pebble stone pure white pebbles. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லா சைஸ்லையும் இந்த பெபிள் ஸ்டோன் கிடைக்கும். இந்த பெபிள் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா white, grey, black, peach, pink, dark pink, red எல்லா கலர்ஸ்லையுமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த pebble stone. The wall cladding raw pitch stone. உங்க elevation natural wall cladding raw பிச்சா இருக்கணும்னா எங்க கிட்ட மட்டும்தான் அந்த ப்ராடக்ட் இருக்கு. அந்த ப்ராடக்ட் ரெடி பண்ற மிஷின்ஸ் தான் இந்த ரெண்டு மிஷின்ஸும். எல்லா கலர்ஸும் கிடைக்கும். ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில என்னென்ன கலர்லாம் இருக்குதோ அத்தனை கலர்லயும் நம்ம wall cladding பண்ணி கொடுக்க முடியும். இது ஒரு கஸ்டமைஸ் ப்ராடக்ட். உங்க விருப்பத்துக்கு தேவையான உங்க பிடிச்ச கலரை இது வால் கிளாடிங்கை கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். இந்த wall cladding பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் ரா ஃபினிஷ், ஒரு பாறையை அப்படியே தூக்கி வந்து வச்சா மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகா தெரியும் இந்த wall cladding ஸ்டோன்ஸ். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பத்தஞ்சிலிருந்து நூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. wall cladding எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்த் சவுத், இந்தியாவின் வடக்கு பகுதி, இந்தியாவின் தெற்கு பகுதி, இதுதான் வால் கிளாடிங்ல கிடைக்குது. வால் கிளாடிங்ல ஸ்லேட் ஸ்டோன்ல நார்த்லயும் கிடைக்குது, சவுத்லயும் கிடைக்குது. ஆனா நமக்கு சவுத் தான் ரொம்ப சீப்பா கிடைக்கும். வெரி வெரி லெஸ் காஸ்ட்ல அற்புதமான வால் டைட் வால் ஸ்டோன் கிடைக்கும். இந்த பாருங்க wall cladding எப்படி இருக்கு பாருங்க. இது மெஷ் ஒட்டி வரும் உங்களுக்கு, இது மாதிரி மெஷ் ஒட்டி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐம்பத்தைந்து ரூபாயிலிருந்தே கிடைக்கும் உங்களுக்கு. குவான்டிட்டி மினிமம் குவான்டிட்டி நீங்கள் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்குனீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சவுத்தில் கிடைக்கும். பட் நார்த் மெட்டீரியல் இதே மெட்டீரியல் நார்த் மெட்டீரியல் நூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. இதே ஃபினிஷிங் கிடைக்கும். வாட்டர் போட்டால் எப்படி அது பாருங்க, இதே ஃபினிஷிங் உங்களுக்கு வாட்டர் ரீப்ளான்ட் அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு இதே ஃபினிஷ் நமக்கு கிடைச்சிரும். எப்படி இருக்கு பாருங்க, இப்போ அற்புதமாக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் சார். நேச்சுரல் கலர். இதுல நமக்கு more than twenty five colours கிடைக்குது இல்லை நமக்கு இந்த ஸ்லேட் ஸ்டோன்ல. இந்த ஸ்டோன் ஒரு black rustic wall cladding south material.
Guys, video வந்து பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த கலர் சூஸ் பண்ணணும், டைல்ஸ் போகலாமா இல்லை மார்பிள் போகலாமா லைம்ஸ்டோன் போகலாமா அப்படிங்கிற ஒரு கிளியர் கிளியரான ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன வாங்கணும்னு நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்கோம், வேணா காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much guys.